ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தமிழ்நாட்டுல சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள் எக்ஸலென்ட் மேகசின் அருளாளர்கள் ஆயிரம் ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாக பெறுங்கள் நான் என்றால் என்ன நீ என்றால் என்ன நான் என்பது எதன் விளக்கம் நீ என்பது எதன் விளக்கம் நான் யார் நீ யார் நானும் நீயும் சேர்ந்திருந்தால் எப்படி நீயும் நானும் சேர்ந்திருந்தால் எப்படி என்பதை பற்றி சில விளக்கங்களை பார்க்கலாம் நான் என்பது பொதுவாக ஞானிகள் கூறும் பொழுது அகங்காரத்தால் வருகிறது என்று சொல்கிறார்கள் ஒரு மனிதனிடம் ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அவன் பதில் சொல்லும்போது நான் தான் அதை செய்தேன் என்கிறான் இன்னொரு மனிதனிடம் ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது நான் தான் அதற்கு தலைமகன் என்கிறான் மனிதர்களிடத்தில் உலகத்தில் எல்லா மனிதர்களிடத்திலும் நாம் கேட்டுக்கொண்டு வரும் பொழுது நான் என்பது தன்னை அறியாமல் அவனை அறியாமல் அந்த மனிதனை அறியாமல் தானாகவே நான் என்பது முன்னால் வந்து விழுகிறது அதற்கு ஞானிகளும் சான்றோர்களும் அறிஞர்களும் ஆணவத்தின் துடிப்பு என்று சொல்கிறார்கள் விஞ்ஞானிகள் இதை கிராவிடேஷன் என்று சொல்கிறார்கள் புவி ஈர்ப்பு என்று சொல்கிறார்கள் புவி ஈர்ப்பு என்றாலும் சரி ஆணவம் என்றாலும் சரி நான் என்றாலும் சரி எந்த வஸ்துவில் எந்த பொருள் குடிகொண்டு அமர்ந்து அந்த வேலையை செய்வதற்கு மூலாதாரமாக அறிவாக அன்பாக இருந்து கொண்டு செயல்படுகிறதோ அந்த மூல வஸ்துவை தூண்டக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய அந்த வஸ்துவிற்கு அடிப்படை கர்த்தாவாக இருக்கக்கூடியது நான் இந்த நான் என்பதில் பல்வேறு ஞானிகளுக்கும் பல்வேறு இடங்களில் பல்வேறு சமயங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன சந்தேகம் ஏற்பட்டுள்ளன ஐயம் ஏற்பட்டுள்ளது தெளிவில்லாமல் இருந்திருக்கிறார்கள் நான் என்பது ஒரு புரிய முடியாத ஒரு இடத்திலிருந்து புரிய வைக்கின்ற ஒரு பொருளாக இருக்கிறது தெரிய முடியாத ஒரு வஸ்துவை தெரிய வைக்கின்ற பொருளாக இருக்கிறது அடைய முடியாத ஒரு லட்சியத்தை அடைகின்ற வழியாக அது இருக்கிறது எந்த ஒரு பொருளில் எந்த ஒரு பொருள் தங்கி தான் உணர்ந்து உணர்ந்ததை தலைப்பட்டு தலைப்பட்டதை அடைந்து அதனுடைய மூலத்தை அதனுடைய கருவை அதனுடைய தெளிவை அதனுடைய சிந்தனையை எந்த பொருள் சென்று அடையுமோ அங்குதான் நான் என்ற வஸ்து தன்னை விட்டு தன்னுடைய லட்சியத்தை அடைகிறது இங்கே வஸ்து என்று சொல்லும் பொழுது அது என்னவாக இருக்கிறது பரவஸ்து திடவஸ்து சரவஸ்து சத்வஸ்து சித்வஸ்து என்றெல்லாம் இந்த கற்றறிந்த ஆண்டோர்கள் சொல்கிறார்கள் இந்த வஸ்து என்பது தமிழில் சொல்ல வேண்டுமானால் உயிர் ஜீவன் என்று சொல்லலாம் எந்த பொருளில் உயிர் சக்தி இருக்கிறதோ எந்த பொருளில் சர ஓட்டம் இருக்கிறதோ எந்த பொருளில் உயிர் இயங்குகிறதோ எந்த பொருளில் உயிர் இயங்கி அதன் மூலம் சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நான்கு படிகட்டுகளும் நடைபெறுகிறதோ அதுவே வஸ்து என்று பொருள்படும் இது ஒரு புறம் அடுத்து நீ என்கிறார்கள் நீ என்றால் என்ன எல்லாம் நீ அப்பன் நீ அம்மை நீ மாமன் நீ அண்ணன் நீ தங்கை நீ எல்லாமே நீ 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 என்று சொல்கிறார்கள் வைஷ்ணவ சித்தாந்தத்தில் சரணாகதி தத்துவத்திற்கு சொல்லப்படக்கூடிய அடிப்படை வாசகம் எல்லாம் நீ என்பதாகும் மகா யோகம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தில் சகஜ யோகம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தில் லம்பிகா யோகம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தில் எல்லாம் நீயே சர்வமும் நீயே சக்தியும் நீயே ஆதியும் நீயே அந்தமும் நீயே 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 என்று சொல்லிக்கொண்டே போகிறார்கள் யார் அந்த நீ அவர்கள் கடவுள் என்கிறார்கள் அவர்கள் இறைவன் என்கிறார்கள் அவர்கள் அதுக்கு பரம்பொருள் என்கிறார் அவர்கள் அது மெய்ப்பொருள் என்கிறார் திருவள்ளுவர் சொல்கிறார்கள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறார்கள் ஆக ஒருத்தர் மெய்ப்பொருள் என்கிறார் ஒருத்தர் கடவுள் என்கிறார் ஒருத்தர் சரணாகதி என்கிறார் ஒருத்தர் பக்தி என்கிறார் ஒருத்தர் சரியை என்கிறார் ஒருத்தர் யோகம் என்கிறார் ஒருத்தர் நம்பிகா யோகம் என்கிறார் ஒருத்தர் கடயோகம் என்கிறார் எல்லாமே இந்த பொருள் சென்று கொண்டு அடையக்கூடிய பரிபக்குவ நிலைக்கு நீ என்று சொல்கிறார்கள் அந்த நீ என்ற வஸ்து சாதாரணமாக சித்தர்களுடைய பாசையில் நீ என்றால் தன்னுடைய நிலையிலிருந்து தன் மலக்கட்டுகளை ஒழித்து தன் ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்களையும் ஜீரணித்து இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்ற முக்காலங்களையும் கடந்து தனக்குள்ளே ஜெயம் கொண்டு தன்னுடைய வீரியத்தால் தன்னுடைய சக்தியால் தன்னுடைய ஆளுமை திறமையால் தன்னுடைய பரிபூரண நுண்மான் நுழைப்புலம் என்று சொல்வார்களே அந்த ஜீனியஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பேர் அருள் சக்தியால் எவன் ஒருவன் எப்பொருளை நோக்கி செல்கின்றானோ அந்த இடம்தான் நீ அதை குறிப்பாக சொல்லும் பொழுது ஆச்சாரியன் என்று சொல்லிவிடுகிறார்கள் ஆச்சாரியனுடைய இலக்கணம் வேறு நீ என்பதனுடைய இலக்கணம் வேறு ஆச்சாரியன் சர்வலோகங்களையும் தாங்கக்கூடியவன் நீ என்பது சுட்டப்படும் பொருள் சுட்டிக்காட்டப்படும் பொருள் ஆச்சாரியன் என்பது தூர வஸ்து நீ என்பது பக்கத்தில் நிற்கிற வஸ்து ஆச்சாரியன் என்பது அனுமானம் ஓ அவர் இருக்கிறார் இவர் இருக்கிறார் அங்கே ஒரு வாத்தியார் இருக்கிறார் இங்கே ஒரு ரிஷி இருக்கிறார் இங்கே ஒரு சாஸ்திரி இருக்கிறார் அங்க ஒரு வேத விற்பனை இருக்கிறார் அவரிடம் செல்ல வேண்டும் என்று சொல்வதெல்லாம் அனுமானம் அனுமானத்தினால் வருவது அந்த அனுமானத்தினால் வருவது வரும் வராது இரண்டு வகையான இலக்கணங்களுக்கு உட்படும் ஆனால் நீ என்று சொல்லும் பொழுது குற்றவாளி கூண்டில் ஒருவரை நிறுத்தி வைத்து அவனை குற்றம் சாட்டுவது போல் இருக்கிறது அப்படித்தான் ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் எல்லாம் நீ என்னுடைய குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிராணம் நீ தொடர்ந்து இளங்கும் சோதி நீ கற்றனூல் கருத்தும் நீ அறுத்தம் இன்பம் யாவும் நீ முற்றும் நீ முடித்து விட்டார் அப்பா நான் ஆரம்பித்தேன் எங்கு சென்று முடிக்கிறேன் முற்றும் நீ உணர்ந்த உணரை வாழ்த்துவதை தவிர எனக்கு ஒரு வழியில்லை என்று ஞான சம்பந்த பெருமான் மதுரை திருவால வாயில் பதிகத்தில் கூறுகிறார் சுற்றமும் அவனே குற்றமும் அவனே குணையும் அவனே அவனே என்று சொல்கிறார் அப்ப நீ என்று சொல்லும் பொழுது இறைவனை பிரத்யட்சமாக நேரடியாக தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வார்த்தை எவன் ஒருவன் நீ என்று இறைவனை புகழ்ந்து பாடுகிறானோ அப்படி பாடும்பொழுது அவனுடைய இருதய கமலத்தில் அவனுடைய சுவாசத்தில் அவனுடைய வாக்கில் அவனுடைய கண்களில் அவனுடைய கரங்களில் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்து பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய அந்த மாபெரும் வஸ்துவே நீ அந்த நீ என்ற வஸ்துவும் யார் என்பது நமக்கு தெரிகிறது முதலில் நான் என்ற அகங்காரத்தை பற்றி பார்த்தோம் இப்பொழுது நீ என்பதைப் பற்றியும் பார்த்தோம் இந்த நானும் நீயும் எப்படி கலப்பது இதுவோ அகங்காரத்தின் மூலவாயில் அதுவோ பரிபூரணம் கடந்த வஸ்து இதுவோ ஒன்பது வாசல் ஓட்டைக்கு கூடு அதுவோ சர்வ பரிபூரண அகண்டாகாரம் இதுவோ இருட்டு அதுவோ வெளிச்சம் இதுவோ பகல் அதுவோ இரவு டோட்டாலிட்டி என்ற பூரணத்துவம் பகல் இரவு இரண்டும் சேர்ந்தால்தான் கிடைக்கும் பகல் மட்டும் இருந்தால் முழு முழுமையாகாது பகலும் இரவும் சேர்ந்தால்தான் அங்கே ஒரு நாள் ஏற்படும் அதேபோல் இன்பமும் துன்பமும் சேர்ந்தால்தான் ஒரு வாழ்வு உண்டாகும் அதேபோல் நன்மையும் தீமையும் கலந்தால்தான் ஒரு காரியம் நடைபெறும் அதேபோல் இருளும் ஒளியும் கலந்தால்தான் அங்கே சுகம் என்ற அருள் கிடைக்கும் அந்த அருள் கிடைப்பதற்கு இந்த நான் இந்த நீ சரியாகவும் உயர்வாகவும் பண்பாகவும் புலப்படுகிறது நான் என்பது சத்காரிய வஸ்து நீ என்பது பரவஸ்து பரவஸ்துவில் இருக்கக்கூடிய பொருளை இந்த சத்காரிய வஸ்துவில் இருக்கக்கூடிய பொருளால் பார்க்க முடியும் பார்க்க முடிவதோடு சரி இரண்டரை கலக்க முடியும் இரண்டரை கலக்க முடிவதோடு சரி அதனுடன் இயைந்து தன்மயம் கெட்டு பறவயமாகி ஒளியாகி ஒளி பிரகாசமாகி அதலிலிருந்து பின்பு நிழலாகி பின்பு ஒளியாகி சித்த மார்க்கத்தில் அது செல்கிறது அப்படி சொல்லும் பொழுது ஒளியின் உள் ஒளி ஊடுருவும் பொழுது அந்த ஒளி அங்கு மறைதல் ஏற்படுகிறது சித்தியாகிறது அருவமாகிறது உருவத்திலிருந்து அருவமும் அருவத்திலிருந்து அருவுருவமும் அருவுருவத்திலிருந்து உருவமும் ஆகி இந்த மானிட வாழ்க்கையில் தாயாய் தந்தையாய் மகனாய் பேரனாய் பேத்தியாய் இப்படி சுற்றங்களாக பிரிந்து பேத்தியிடம் போய் நாம் கேட்டால் உங்கள் தாத்தா என்றால் பார்க்கவில்லை என்பார்கள் ஆனால் அது அருவ சித்தி பார்க்காமல் தாத்தா இல்லாமலாம் பேத்தி வந்திருப்பாள் வந்திருப்பாள் தாத்தா இருந்திருப்பார் முப்பாட்டில் இருந்திருப்பார் ஆகையினால் இந்த இரகசியங்களை எல்லாம் சொல்லி கொடுப்பதற்கு இந்த நான் நீ என்ற இரண்டு வகையான இலக்கணங்கள் இரண்டு வகையான சொற்கள் இரண்டு வகையான உருவங்கள் இரண்டு வகையான லட்சியங்கள் இரண்டு வகையான தத்துவார்த்தங்கள் இரண்டு வகையான சித்தாந்தங்கள் இரண்டு வகையான இயக்கங்கள் பயன்படுகிறது அந்த அளவில் இந்த நான் நீ என்ற தத்துவமும் தத்துவ ஆராய்ச்சியும் ஆன்ம பரிசோதகர்களுக்கு ஆன்ம ரசிகர்களுக்கு ஆன்ம நேயர்களுக்கு சிறந்த சிந்திக்க தூண்டும் உணர்வை தூண்டும் புலனை தூண்டும் அறிவை தூண்டும் ஞானத்தை மீண்டும் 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 ஒளியேற்றக்கூடிய ஒரு மா மருந்தாகும் பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள் ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தமிழ்நாட்டுல சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள் எக்ஸலென்ட் மேகசின் அருளாளர்கள் ஆயிரம் ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று